All India Radio. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
தொழிலாளர் விவரங்கள் தொடர்பாக குறிப்பிட்ட கால இடைவெளியில் மேற்கொள்ளப்படும் தொழிலாளர் கணக்கெடுப்பு குறித்து புதுதில்லி ஆகாஷ்வாணியில் ஒலிபரப்பான ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் தமிழாக்கம் இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. பங்கேற்பாளர்கள் மத்திய அரசின் வேலைவாய்ப்புத்துறை துணை தலைமை இயக்குநர் திரு அமித் நிர்மல் மற்றும் தொகுப்பாளர் லாலிமா அனேஜா டாங். வேலைவாய்ப்பு அல்லது வேலைவாய்ப்பின்மை என்பது நமது நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கான குறிப்பிடத்தக்க அளவுகோலாக உள்ளது மட்டுமன்றி, கல்வி, பயிற்சி, தொழிலாளர்களின் தேவை மற்றும் அவர்களது எண்ணிக்கை, திறன், வாய்ப்புகள் என பல்வேறு காரணிகளை சார்ந்துள்ளதாக இருக்கிறது. எனவே இதுகுறித்து விரிவாக விவாதிப்பதற்காக நிலையத்திற்கு வருகை தந்துள்ள தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் துணை தலைமை இயக்குநர் திரு அமித் நிர்மலை ஆகாஷ்வாணி சார்பில் வரவேற்கிறோம் என்று கூறி தொகுப்பாளர் லாலிமா அனேஜா டாங் நிகழ்ச்சியை தொடங்கினார். எவ்வளவு கால இடைவெளியில் இந்த தொழிலாளர் எண்ணிக்கை குறித்த கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு வருகிறது, அதன் முக்கியத்துவம் என்ன என்பது குறித்து விளக்குமாறு தொகுப்பாளர் லாலிமா அனேஜா டாங் வினவினார். இதற்கு பதிலளித்த மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் துணை தலைமை இயக்குநர் திரு அமித் நிர்மல், வேலைவாய்ப்பு மற்றும் வேலைவாய்ப்பின்மை குறித்த தகவல்களுக்கான காலமுறையுடன் கூடிய தொழிலாளர் எண்ணிக்கை தொடர்பான கணக்கெடுப்பு மிக முக்கியத்துவம் வாய்ந்த பணியாக நமது நாட்டில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று தெரிவித்தார். ஆனால் அதற்கு முன்பாக தொழிலாளர் எண்ணிக்கை தொடர்பான கணக்கெடுப்பின் பின்னணியில் உள்ள வரலாற்றை நாம் பார்க்க வேண்டியுள்ளதுடன், வேலைவாய்ப்பு மற்றும் வேலைவாய்ப்பின்மை குறித்த தகவல்களை திரட்டும் பணி எவ்வாறு நடத்தப்படுகிறது என்பது குறித்தும் கவனிக்க வேண்டியுள்ளது என்று தெரிவித்தார். வேலைவாய்ப்பு மற்றும் வேலைவாய்ப்பின்மை குறித்த தகவல்கள் தேசிய மாதிரி கணக்கெடுப்பு நிறுவனத்தால் 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மேற்கொள்ளப்படும் இத்தகைய கணக்கெடுப்பு மூலம் சரியான தகவல்களை பெற முடிவதில்லை. வேலைவாய்ப்பு மற்றும் வேலைவாய்ப்பின்மை குறித்த தகவல்கள் அடிக்கடி மாறும் தன்மை கொண்டதாக இருப்பதை கருத்தில் கொண்டு அது தொடர்பான கணக்கெடுப்பு குறைந்தபட்சம் ஆண்டுக்கு ஒரு முறையாவது மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டதாக திரு அமித் நிர்மல் கூறினார். காலமுறையுடன் கூடிய தொழிலாளர் கணக்கெடுக்கும் பணியை மத்திய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகம் 2017-18ஆம் ஆண்டு முதல் ஆண்டுதோறும் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தற்போது கிடைத்து வரும் தகவல்களின் அடிப்படையில் நாட்டில் வேலைவாய்ப்பு மற்றும் வேலைவாய்ப்பின்மை தொடர்பான நிலையை நாம் சரியாக அறிந்து கொள்ள முடியும் என்று திரு அமித் நிர்மல் கூறினார். கொள்கை உருவாக்கத்தில் காலமுறையுடன் கூடிய தொழிலாளர் எண்ணிக்கை குறித்த ஆய்வுகள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக உள்ளது என்று கூற முடியுமா என்று தொகுப்பாளர் வினவினார். இதற்கு பதிலளித்த திரு அமித் நிர்மல், இது தொடர்பான தகவல்களை நாம் ஆழ்ந்து கவனித்தால் வேலைவாய்ப்புகள் மற்றும் வேலைவாய்ப்பின்மை குறித்த தகவல்களில் என்னென்ன குறியீடுகள் வெளியாகிறது என்பதை காண முடியும் என்று தெரிவித்தார். ஆகையால் இத்தகைய ஆய்வுகள் மூலம் மூன்று முக்கிய குறியீடுகள் கிடைக்கின்றன என்று அவர் கூறினார். அவற்றில் முதலாவதாக தொழிலாளர்களின் பங்களிப்பு விகிதம் குறித்த தகவல்களாகும். இரண்டாவது பணியாளர்களின் எண்ணிக்கை விகிதமாகும். மூன்றாவதாக வேலைவாய்ப்பின்மை விகிதம் போன்ற தகவல்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். எனவே இது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது என்று அவர் கூறினார். தொழிலாளர்களின் பங்களிப்பு குறித்த விகிதத்தை கருத்தில் கொண்டால் நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த தொழிலாளர்களை மூன்று வகையாக பிரிக்கலாம். முதலாவதாக நாட்டில் வேலைவாய்ப்பினை பெற்று பணியில் உள்ளவர்கள், இரண்டாவதாக பணிபுரிய விருப்பமிருந்தும் வேலைவாய்ப்பு கிடைக்காத மற்றும் வேலைவாய்ப்பில்லாத பிரிவினர், மூன்றாவதாக கல்விக்கான பயிற்சி வழங்குபவர்கள் அல்லது வயது முதிர்ந்தவர்கள் அல்லது இயலாமை அல்லது சம்பள விகிதத்தை சார்ந்திருப்பவர்கள் என மூன்று பிரிவாக வகைப்படுத்தலாம் என்று கூறினார். இந்த மூன்று பிரிவுகளில் முதல் இரண்டு பிரிவைச் சேர்ந்த தொழிலாளர்களின் மொத்த எண்ணிக்கையே நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த தொழிலாளர்களின் எண்ணிக்கையாக உள்ளது என்று அவர் தெரிவித்தார். 2023-24 ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின் அடிப்படையில் நாட்டின் தொழிலாளர்களின் பங்களிப்பு விகிதம் 10% உயர்ந்துள்ளது என்றும் இந்த ஆய்வுகள் 2023 ஆண்டு ஜூலை மாதம் தொடங்கி 2024 ஆண்டு ஜூன் மாதம் வரை முடிவடைந்துள்ளது என்றும் தெரிவித்தார். எனவே காலமுறையுடன் கூடிய தொழிலாளர்களின் எண்ணிக்கை விகிதம் தொடர்பான அண்மைக்கால தகவல்கள் நம்மிடம் உள்ளது என்று தெரிவித்தார். மற்றொரு குறியீடான தொழிலாளர் எண்ணிக்கை விகிதம் என்பது நாட்டில் உள்ள வேலைவாய்ப்பு விகிதத்தை குறிப்பதாக உள்ளது என்று அவர் கூறினார். 15 ஆண்டுகளுக்கு மேலாக தொழிலாளர்களின் வயது அடிப்படையில் இந்த எண்ணிக்கை விகிதம் கணக்கிடப்பட்டு வருகிறது. பணியாளர்களின் எண்ணிக்கை விகிதம் தற்போது 11% அதிகரித்துள்ளது. இதன் மூலம் அதிக எண்ணிக்கையிலான தொழிலாளர்கள் வேலைவாய்ப்பை பெற்று பணிபுரிந்து வருகிறார்கள் என்பதை எடுத்துக்காட்டுகிறது. இதன் விளைவாக நாட்டின் வேலைவாய்ப்பின்மை விகிதம் தொடர்ந்து குறைந்து வருவதை காண முடிவதாக திரு அமித் நிர்மல் தெரிவித்தார். 2017-18 ஆண்டில் 6% இருந்த வேலைவாய்ப்பின்மை விகிதம் 2022-23 ஆண்டில் 3.2% குறைந்துள்ளது. இது 3.2% தொழிலாளர்கள் வேலைவாய்ப்பினை பெற்றுள்ளனர் என்பதை எடுத்துக்காட்டுவதாக அவர் தெரிவித்தார். இதனையடுத்து விவாதத்தை தொடர்ந்த தொகுப்பாளர் லாலிமா அனேஜா டாங், சுய வேலைவாய்ப்பு கொண்டவர்கள், வேளாண் துறையில் பணிபுரிபவர்கள் அல்லது அமைப்புசாரா துறையில் பணியாற்றுபவர்களை எவ்வாறு உறுதி செய்வது, அத்தகைய தொழிலாளர்களின் எண்ணிக்கையும் இந்த கணக்கெடுப்பில் உட்படுத்தப்பட்டு கணக்கிடப்படுகிறதா என்று வினவினார். இதற்கு பதிலளித்த திரு அமித் நிர்மல், ஆம், நிச்சயமாக கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுகிறது என்று கூறினார். ஆனால் தற்போது கல்வி மற்றும் திறமை இரண்டுக்குமிடையே இடைவெளி உள்ளது. இதனை கருத்தில் கொண்டே திறன் மேம்பாட்டு அமைச்சகம் பணியாற்றி வருகிறது என்று திரு அமித் நிர்மல் கூறினார். இதனையடுத்து இத்தகைய திறன் மேம்பாட்டு திட்டங்கள் வேலைவாய்ப்பை உயர்த்துவதில் எவ்வாறு உதவிடுகிறது என்று தொகுப்பாளர் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த திரு அமித் நிர்மல், வேலைவாய்ப்பு தொடர்பான அம்சங்களில் திறன் மேம்பாடு என்பது ஒரு முக்கியமான அங்கமாகும் என்று கூறினார். ஏனெனில் தொழில்துறையினரை பற்றி நாம் பேசும்போது சரியான திறன் கொண்ட தொழிலாளர்களை கண்டறிவது சவாலாக உள்ளது என தொழில்துறையினர் தெரிவிப்பதாக அவர் கூறினார்.
மற்றொருபுறம் வேலைவாய்ப்பு கிடைக்காதவர்கள் பலர் உள்ளனர். எனவே வேலைவாய்ப்பில்லாத நபர்களும் இல்லை, தொழிலாளர்கள் இல்லாத பணிகளும் இல்லை என்பதே வேலைவாய்ப்பு குறித்த முரண்பாடு ஆகும். இந்த இடைவெளியை குறைக்கும் பணிகளில் திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சகம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது என்று தெரிவித்தார். தொழில்துறையினரின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக திரு அமித் நிர்மல் கூறினார். எனவே நாடு முழுவதும் தேவை அடிப்படையிலான திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருவதாக அவர் கூறினார். இதன் வாயிலாக வேலைவாய்ப்பிற்கான சாத்தியக்கூறுகள் அதிகரித்து வருகின்றன என்றும் மூன்றில் இரண்டு பங்கு தொழிலாளர்கள் வேலைவாய்ப்பை பெற்று வருகின்றனர் என்றும் துணை தலைமை இயக்குநர் கூறினார். மத்திய அரசு பல்வேறு தொழில் நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளது குறித்த செய்திகளை அடிக்கடி கேட்க முடிகிறது. திருமணம், பண்டிகை மற்றும் அறுவடை காலங்களில் தொழிலாளர்கள் வேலைவாய்ப்புகளை பெற்று வருவதை மத்திய அரசு எவ்வாறு உறுதி செய்கிறது என்று தொகுப்பாளர் லாலிமா அனேஜா டாங் வினவினார். இந்த கேள்விக்கு பதிலளித்த திரு அமித் நிர்மல், இதற்கென தேசிய வேலைவாய்ப்பு சேவைக்கான இணையதளம் ஒன்று தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தால் ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். இந்த இணையதளம் வேலைவாய்ப்பு தொடர்பான தகவல்களை பதிவிட்டுள்ளது. பணி வழங்குநர்கள் மற்றும் வேலை தேடுபவர்களுக்கும் இடையே தொடர்பை உருவாக்கும் வகையில் இது அமைக்கப்பட்டுள்ளது. 60 லட்சத்திற்கும் மேற்பட்ட வேலை தேடுபவர்களும் 33 லட்சத்திற்கும் கூடுதலான வேலைவாய்ப்பு வழங்குநர்களுக்கும் இடையே இணைப்பை உருவாக்கும் பாலமாக இந்த இணையதளம் செயல்படுகிறது என்று அவர் கூறினார். தற்போது இந்த இணையதளத்தில் 18 லட்சத்திற்கும் கூடுதலான காலி பணியிடங்கள் தொடர்பான தகவல்களும் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக திரு அமித் நிர்மல் கூறினார். பண்டிகை காலங்களில் மின்னணு வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள நிறுவனங்கள் அதிக எண்ணிக்கையில் பணியமர்த்தல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்றும் அவர் கூறினார். கல்வி மற்றும் தொழில்துறையினரிடையே உள்ள இடைவெளியை களையும் வகையில் தேசிய கல்விக் கொள்கை அமைந்துள்ளதா என்ற தொகுப்பாளரின் கேள்விக்கு பதிலளித்த திரு அமித் நிர்மல், இளங்கலை, முதுகலை மற்றும் பள்ளிப் படிப்பை முடித்துள்ள இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை அதிகரிக்கச் செய்யும் வகையிலான முக்கிய நடவடிக்கையாக புதிய தேசிய கல்விக் கொள்கை அமைந்துள்ளது என்று அவர் கூறினார். தொழிற்கல்வி உட்பட திறன் மேம்பாட்டு பயிற்சிகளும் புதிய கல்விக் கொள்கையில் இடம்பெற்றுள்ளதாக திரு அமித் நிர்மல் தெரிவித்தார். தொழிலாளர்களில் பெண்களின் பங்களிப்பு குறித்து கூற இயலுமா என தொகுப்பாளர் வினவினார். இதற்கு பதிலளித்த திரு அமித் நிர்மல், பெண் தொழிலாளர்களின் பங்களிப்பு 18 சதவீதத்திற்கும் கூடுதலாக உள்ளது என்று தெரிவித்தார். ஏராளமான பெண்கள் பொருளாதாரம் சார்ந்த நடவடிக்கைகளில் இணைந்து கொள்வதன் மூலம் அதிகாரம் பெற்றவர்களாகவும் உருவெடுத்து வருவதாக அவர் கூறினார். நாட்டில் கடந்த 6-7 ஆண்டுகளில் ஆண் தொழிலாளர்களின் எண்ணிக்கையைக் காட்டிலும் பெண் தொழிலாளர்களின் எண்ணிக்கை விகிதம் அதிகரித்துள்ளதாக திரு அமித் நிர்மல் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் பங்கேற்று விரிவாக தமது கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட மத்திய அரசின் வேலைவாய்ப்புத்துறை துணை தலைமை இயக்குநர் திரு அமித் நிர்மலுக்கு நன்றி தெரிவித்து விவாதத்தை நிறைவு செய்தார் தொகுப்பாளர் லாலிமா அனேஜா டாங்.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.